இந்திய தேர்தல் நடைமுறைகள் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக அமைப்பில் இடம்பெறும் விஸ்மய நிகழ்வாக உள்ளன. இது ஒரு நாடு மட்டுமின்றி உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசியல், சமூக ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. சமீபத்தில் உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப அதிபர்களில் ஒருவரான எலான் மஸ்க் இந்திய தேர்தல் நடைமுறைகளைப் பற்றி புகழ்ந்து கூறியதன் பின்னணி முக்கியமானதாகும். எலான் மஸ்க் இந்திய தேர்தலின் திறமையை பாராட்டல். 64 கோடி வாக்குகளை ஒரே நாளில் எண்ணும் திறன் என்ற ஒரு தகவல் இந்திய தேர்தல் அமைப்பின் திறமையை உலகின் முன் எடுத்துச் சென்றது. அமெரிக்காவின் தேர்தல் நடைமுறைகளில் ஏற்பட்ட தாமதங்களை ஒப்பிடும்போது இந்தியாவின் மின்னணு வாக்குப்பதிவு மற்றும் வாக்கு எண்ணும் முறையின் வேகம் மற்றும் துல்லியம் பெருமையாக தெரிய வருகிறது. அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் முடிவுகளுக்குப் பிறகும் பல நாட்களுக்கு வாக்கு எண்ணிக்கை முடிவடையாத நிலை காணப்பட்டது. குறிப்பாக கலிபோர்னியா போன்ற மாநிலங்களில் மின்னஞ்சல் மூலம் வாக்குப்பதிவு செய்யும் நடைமுறை மற்றும் அதன் பின்வரும் சரிபார்ப்பு நடவடிக்கைகள் வாக்கு எண்ணிக்கையை தாமதமாக்குகின்றன. இந்தியாவில் ஒரே நாளில் கோடிக்கணக்கான வாக்குகள் எண்ணப்பட்டது என்று எலான் மஸ்க் கூறியுள்ளார். இந்திய தேர்தல் முறை சார்ந்த திறமையை பாராட்டினார். இது இந்திய தேர்தல் கமிஷனின் செயல்பாடுகள் மற்றும் அதன் பின்னணியில் உள்ள நவீன தொழில்நுட்பத்துக்கான அங்கீகாரமாக அமைந்தது. இந்திய தேர்தல் நடைமுறை எப்படி செயல்படுகிறது? மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இந்தியாவில் 1980களிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டு தற்போது பெரும்பாலான தேர்தல்களில் பயன்படுத்தப்படுகின்றன. மேல் வெளிச்சங்களால் பாதிக்கப்படாதது. ஆஃப்லைன் முறையில் செயல்படுவதால் ஹேக்கிங் அபாயங்களை தவிர்க்கின்றது. துல்லியமான வாக்கு எண்ணிக்கையை குறுகிய நேரத்தில் வழங்குகின்றன. வாக்கு எண்ணும் மையங்கள். ஒரே நாளில் நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மையங்களில் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. EVM மூலம் பதிவான வாக்குகள் உடனடியாக கணிப்பொறியில் சுலபமாக வாசிக்கப்படுகின்றன. தேர்தல் பணியாளர்களின் ஒழுங்கமைப்பு. சுமார் 10 மில்லியன் தேர்தல் பணியாளர்கள் தேர்தல் நாளில் பணியாற்றுகின்றனர். இந்த ஒருங்கிணைப்பு இந்திய தேர்தல் கமிஷனின் திறனையும் கச்சிதத்தையும் வெளிப்படுத்துகிறது. தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு. EVM மற்றும் VVPAT வாக்காளர்களின் தேர்வு ஒப்புதல் சுருக்கம் செயல்முறைகள் வாக்காளர்களுக்கு அதிக நம்பிக்கையை வழங்குகின்றன. ஹேக்கிங் அல்லது தவறான எண்ணிக்கைக்கு வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதாலேயே உலகம் முழுவதும் இது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்க தேர்தல் நடைமுறை ஒரு பார்வை. மின்னஞ்சல் மூலமாக வாக்குப்பதிவு. மெயில் மூலம் வாக்கு பதிவு செய்வது மக்களுக்கான வசதியான நடைமுறையாக இருந்தாலும் இதனால் தாமதம் ஏற்படுகிறது. வாக்குச்சீட்டுகள் டாக்ஸ்டிக்கின்றன, முறைப்படுத்தப்படுகின்றன மற்றும் சரிபார்க்கப்படுகின்றன. மாநில அளவிலான விதிமுறைகள். அமெரிக்காவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனி தேர்தல் விதிமுறைகள் உள்ளன. இந்த வித்தியாசங்கள் மொத்த தேர்தல் செயல்முறையை சிக்கலாக்குகின்றன. திடீர் விவாதங்கள். அமெரிக்காவில் 2020 அதிபர் தேர்தலின் போது மின்னஞ்சல் மூல வாக்குப்பதிவின் நம்பகத்தன்மை குறித்த சர்ச்சைகள் அதிகரித்தன. இதனால் தேர்தல் முடிவுகள் குறித்து பல மாதங்கள் வரை புயல் நிலை காணப்பட்டது. எலான் மஸ்க் மாற்று பார்வை. எலான் மஸ்க் தனது AI மற்றும் தொழில்நுட்பத்துக்கான ஆழ்ந்த அறிவின் அடிப்படையில் EVM இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியாதா?
என்பது குறித்து கேள்விகள் எழுப்பியவர் உலகம் முழுவதும் EVM hacking தொடர்பான சந்தேகங்களை பற்றி பல முறை பேசியுள்ளார். அதே நேரத்தில் இந்தியாவின் ஒழுங்கமைக்கப்பட்ட தேர்தல் நடைமுறைக்கு வரலாற்று முக்கியத்துவம் உள்ளதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். ஏலோன் மஸ்க் பாராட்டின் முக்கியத்துவம். சர்வதேச அங்கீகாரம். இந்திய தேர்தல் முறை உலகின் மிகப்பெரிய மற்றும் திறமையானதாக இருப்பதை வெளிக்கொணர்ந்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளது. உள்ளக அரசியல் விவாதங்கள். ஏலோன் மஸ்க் கருத்துகள் இந்திய அரசியல் கட்சிகளுக்கு EVM பற்றிய புதிதான நம்பிக்கையை உருவாக்கும் வாய்ப்பை தருகிறது. அமெரிக்க தேர்தல் நடைமுறைக்கு ஊக்கமாக. அமெரிக்கா போன்ற நாடுகள் தங்களுடைய தேர்தல் நடைமுறைகளை சீரமைப்பதற்கும் இந்தியாவில் இருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். இந்திய தேர்தல் நடைமுறை உலகளாவிய அளவில் ஒரு மாபெரும் மாடலாக திகழ்கிறது. ஏலோன் மஸ்க் போன்ற உலக மட்டத்திலான பிரபல தொழில்நுட்ப வல்லுநர்கள் இவ்வாறு பாராட்டுவது இந்திய தேர்தல் பணியின் நம்பகத்தன்மை மற்றும் திறமையை மேலும் வலுப்படுத்துகிறது. இது இந்தியர்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற நாடுகளுக்கு தேர்தல் செயல்பாடுகளை மேம்படுத்த ஒரு உந்து சக்தியாக அமையும். ஒரே நாளில் கோடிக்கணக்கான வாக்குகளை எண்ணும் திறன் என்பது இனி இந்திய தேர்தல் கமிஷனின் அடையாளமாக மாறும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.